ஹலோ மக்களே, நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான வீடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் பாப்பம்பட்டின்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடோட ட்ரெண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வீடு சேல் பண்ணியிருக்காங்க. அது கார்னர் சைட்டில் கார்னர் வீடாக கட்டி சூப்பராக சேல் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்கிற எலிவேஷன் ஒர்க் ப்ளஸ் அதுக்கான லைட்டிங் ஒர்க் தாங்க இந்த வீட்டோட ஹைலைட்டேவும். இந்த வீட்டை நைட்டில் பார்த்தா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பில்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காருங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கில் லைட்டு கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து பார்க்கவே அட்ராக்டிவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் லேசர் கட்டிங் டிசைன் போட்ட ஸ்டைப்ஸ் டிசைனில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானது பார்த்திங்கன்னா அருமையான கார் பார்க்கிங்கு, ஃப்ளோரிங்க்கு heavy duty parking tiles fix பண்ணியிருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே வாட்டர் சம்பு, போர் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி எல்லாமே ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அருமையான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி இந்த வீட்டோட அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூமை சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனே ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. நம்ம திருச்சி ரோட்லேருந்து just three point five to four kilometre டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே ப்ரௌன் கலரில் கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான டீக்குட்டில் ஒரு சூப்பரான டிசைனில் செமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸில் நல்ல பெரிய LIVING HALL கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா கிளாசிஃபைல வெட்டிஃபை டைல்ஸ் ப்ரௌன் கலர் டிசைனில் சூப்பராக பீஸ்ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ்லாம் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சீலிங்கில் சென்ட்ரலாக ஒரு அருமையான டிசைனில் டெக்கரேஷன் ஒரு கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஓப்பன் டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியாவை ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா சேம் கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து அதுக்கு சேம் கிரானைட்கள், அதாவது ப்ரௌன் கலரில் கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்க வால்க்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சூப்பரான டிசைனில் செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு, லாஃப்ட் ஏரியான்னு நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலோட ஒன் சைட் கார்னர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா POOJA கேபினட் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ணி வால் எல்லாம் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. Flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற ஃப்ளோரிங்க்கான டைல்ஸ் எல்லாமே கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் சேம் கலரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூமோட ஒன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா ஏரியாவும் லைட் கலர் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான டிசைனில் ரெடிமேட் யூபிவிசி டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுக்கு ஒரு யூனிக்கான டிசைனில் ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாத்துக்குமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லாக காமிச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியலாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டர் கட்டுற எல்லா வீடுமே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. நீங்களே யாரையாவது கூப்பிட்டு வந்து உங்கள் ரிலேஷனில் யாராவது பில்டர் இருந்தாலும் கூப்பிட்டு வந்து வெரிஃபை பண்ணி நல்லா செக் பண்ணியே வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் தாங்க இவர் யூஸ் பண்ணுவாருங்க. இந்த வீட்டில் இன்னொரு விஷயம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த வீட்டுக்கு ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ண போகிறாங்க, கபோர்ட் ஒர்க் பண்ண போகிறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணால் பார்க்கவே இன்னும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. இது வந்து கிட்ஸ் பெட்ரூமுங்க. சேம் அதே மாதிரி டோரே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் சேம் அதே மாதிரி லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டி டைல்ஸ்லாம் லே பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஏரியாலாம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபோன் நிறையா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடு கட்டும்போது நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் எதிர்பார்ப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரியே இந்த பில்டரை சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காருங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் கம் பாத்ரூமுங்க. பாருங்கள், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு யூனிக்கான டிசைனில் பார்க்கவே அழகாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், ஆக்சசரிஸ் எல்லாமே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. அதாவது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அமைதியாக காமாக இருக்கிற ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சுற்றி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க வீட்டு முன்னாடிலாம். மொட்டை மாடி போகிறதுக்கு சைடில் வர ஹேண்டில் பார் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்திங்கன்னா இந்த இதே மாதிரி வீடுக்கு ரொம்ப என்கொயரி வந்துச்சுங்க. நிறையா கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு போனாங்க. சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. அதனால் இந்த வீடு பிடிச்சிருக்கவங்க டிஸ்பிளேல இருக்க contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு வாட்டர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.